வணக்கம். இலங்கையில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் சமூகத்துக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவனவாக இருக்கின்றன. குறிப்பாக போதைப் பொருள் வர்த்தகம் என்பது இல்லாமல் செய்வதற்காக அரசாங்கமும் பாதுகாப்பு படைகளும் மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. மிக தீவிரமாக மிக நிறைய பேர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்து பாதாள குழுக்களை இயக்கியவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களுக்கு உதவிய அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் போன்றவர்களும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு மிக முக்கியமான பொறுப்பு அரசியல்வாதிகளுக்கு இருக்கின்றது. இதுவரை காலமும் இருந்த அரசியல்வாதிகள் இவ்வாறானதொரு பிரச்சனை ஒன்று நாட்டை சுற்றி இருக்கின்றது, நாட்டுக்குள் வந்திருக்கிறது என்பதை எந்த விதமான அளவு பெரிய அளவில் வெளிப்படுத்தவில்லை என்பது முக்கியமான ஒன்று. அவர்களுக்கு வெளிப்படுத்துவதன் மூலம் தங்களது வருமானங்கள் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. கைது செய்யப்படுபவர்கள் கூட சிறிய வியாபாரிகளாக இருந்தார்களே தவிர பெரிய அளவில் பெரிய மட்டங்களில் இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. பாதாள குழுக்களின் தலைவர்களோ முக்கியஸ்தர்களோ கைது செய்யப்படவில்லை. அவர்கள் அனைவரும் அரசியல் பாதுகாப்புடன் இருந்தார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது, என்றுதான் கருதப்படுகிறது. ஒவ்வொரு பாதாள குழுக்களுக்கும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களின் ஆதரவுகள் இருந்த காரணத்தினால் அவர்களது அமைப்பிலிருந்து கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் யாராவது கைது செய்யப்பட்டால் கூட அவர்களை வெளியிலே விடுவதற்கு இந்த அரசியல்வாதிகளின் அழுத்தங்கள் போலீசாருக்கு இருந்தன என்பதும் அதற்கான பெரிய விசாரணைகள் எதுவும் நடத்தப்படவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. கடந்த ஒரு வருடம்தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து, ஆனால் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்தே இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது என்று சொல்லலாம். ஆகவே இது ஒரு நாடு அழிந்து போவதற்கான சகல திட்டங்களும் ஏற்கனவே இருந்த ஆட்சிகளால் கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்திருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு இவ்வளவு பெரிய அளவில் பிரச்சனை இருக்கிறது இந்த நாட்டில் என்பதை மக்களுக்கு தெரியாமலேயே கொண்டு சென்றிருக்கின்றார்கள்.
ஊடகவியலாளர்களோ மற்றவர்களோ ஒரு மட்டத்துக்கு மேல் சென்று செய்திகளை வெளியிட முடியாத அளவுக்கு கண்காணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு மிக மோசமான நடவடிக்கை, மிக மிக மோசமான செயல்பாடு இருந்தாலும் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக இல்லாமல் ஆக்குவதற்கு முனைப்பு எடுத்து இருப்பது என்பது அநேகமாக எல்லோராலுமே வரவேற்கப்படுகின்ற, எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற விடயம். இதன் மூலம் அரசாங்கத்துக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கூட்டு போராட்டம் அனைத்து கட்சிகளும் இணைந்து வருகின்ற 21ஆம் தேதி ஒரு கூட்டாக ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அவ்வாறான எதிர்ப்பு போராட்டம் என்பது அறகலைய போராட்டம் போல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுத்தப்படுமா என்ற கேள்வி ஒன்று இருக்கின்றது. ஆனால் அந்த அளவு தூரத்துக்கு அது செல்லும் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்த அரசாங்கத்துக்கு அவ்வாறானதொரு போராட்டத்தை எடுப்பதன் மூலம் ஆட்சியை இல்லாமல் பண்ண முடியும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அது நடைமுறை சாத்தியமாக வருமா என்பது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குரிய விடயமே. இப்பொழுது ஜனாதிபதியோ பிரதமரோ பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் போன்றவர்களோ மற்ற முன்னணி அமைச்சர்களோ அவ்வாறான எந்தவித ஒரு சலனமும் தெரிவதாக தெரியவில்லை. அவர்களுக்கு அவ்வாறான ஒரு பயமோ சலனமோ இருப்பது போல் கூட தெரியவில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் மிக தெளிவாகவே இருக்கின்றது. நாட்டு மக்களுக்கான அரசாங்கமாக இருக்கின்றது. மிக அதிகமான உல்லாச பயணிகள் நாட்டுக்குள் வந்திருக்கிறார்கள். இந்த உல்லாச பயணிகளுக்கு கூட இந்த போதைப்பொருள் கும்பலால், போதைப்பொருள் வியாபாரத்தால் ஓரளவு வருமானம் கிடைத்திருக்கும். உல்லாச பயணிகளுக்கும் அந்த தொடர்புகள் இருந்திருக்க கூடும். அது சம்பந்தமாக எந்த விதமான செய்திகளும் இதுவரை இல்லை. ஆகவே இலங்கைக்கு வருகின்ற போதைப் பொருட்கள் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. கடலில் கைது செய்யப்படுகிறார்கள், நாட்டில் கைது செய்யப்படுகிறார்கள், இவ்வாறு எல்லா இடங்களிலும் கைது செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக இப்பொழுது நாங்கள் வடக்கு கிழக்கை பார்த்தோமேயானால் வடகிழக்கில் கூடுதலான கைதுகள் இடம்பெறுகின்றன. இசாரா செவ்வந்தியின் கைதுக்கு பின்பு யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய அளவில் தேடுதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆயுத விற்பனையிலும் யாழ்ப்பாணத்தை வவுனியாவைச் சேர்ந்தவர்கள், வடபகுதியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் இது வடக்கு கிழக்கும் வித்தியாசம் இல்லை, வடக்கு கிழக்கும் இதிலிருந்து விடுபட்டு போகவில்லை என்பதும் நாளை அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து நாட்டுக்கும் பொதுவாகவே இந்த பாதாள உலக குழுக்களும் அதன் செயல்பாடும் இருந்திருக்கின்றன என்ற ஒரு விடயம் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை, குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்மையில் பேசுகின்ற பொழுது இராணுவம்தான் இதை கொண்டு வந்து விற்கின்றது என்கிற ரீதியில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இராணுவத்திலிருந்து போதைப்பொருள் விற்பனை ஊடாக ஒருவர் இருவர் கைது செய்யப்பட்டிருக்க கூடும், இருக்கலாமே ஒழிய மிக அதிகமானவர்கள் தமிழர்களாகவே இருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் அதிகமானவர்கள் தமிழர்களாகவே இருக்கின்றார்கள். அவை இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலில் இருப்பவர்களும் ஓரளவுக்கு சரியான குற்றச்சாட்டுகளை சொல்ல வேண்டும். அரசியலுக்காக இன ரீதியான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதை விடுத்து மிகச் சரியாக தேர்வு செய்து பேச வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோள். காரணம், அவர்கள் எழுந்தமானமாக பேசி விடுவது சமூகத்தில் பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே அவர்களும் பேச்சுக்களில் மிக முக்கியமாக கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, இந்த உலக முழுவதும் இப்பொழுது ஒரு போதை கலாச்சாரம் இருக்கின்றது தான். இருந்தாலும் இலங்கையில் மிக அதிகமாக, இலங்கையில் எண்ணிக்கை மக்கள் எண்ணிக்கையை விட போதைப் பொருட்களின் அளவு என்பது ஒவ்வொரு ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. இந்த நாட்டையே சூறையாடி விடக்கூடிய அளவுக்கு போதைப் பொருள் வர்த்தகத்தின் அளவு என்பது பெரிது. ஆகவே இலங்கை இலங்கை மக்களுக்கானதல்ல, ஒரு சர்வதேச வியாபார சந்தைக்கான இடமாக இருந்திருக்கிறது போல் தெரிகிறது. ஆகவேதான் இதன் தலைவர்கள், போதைப்பொருள் கும்பல் தலைவர்கள் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு அனுப்பி அங்கிருந்து அவற்றை பெற்று வெளிநாடுகளில் விற்பனை செய்தார்களா என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தொடர் நிகழ்வு. இந்த நிகழ்வை இலங்கையிலிருந்து இல்லாமல் செய்வதன் மூலம் இந்த அரசாங்கம் முழுமையான ஒரு மக்கள் ஆதரவை பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வருகிற நாட்களில் அதை கண்கூடாக காணலாம் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.